அதாவது அரை அடி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயிலிருந்து இருக்குங்க. 50 ரூபாய் விலையிலிருந்து பெரிய அளவிலான விலை வரைக்கும். இப்போ உதாரணத்துக்கு அரை அடி சைஸ்லேருந்து பெரிய அளவான சைஸ் வரைக்கும் எல்லா விதமான சைஸ்லையும் இருக்குது. ஒவ்வொரு சிலையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முறையான கலைநயத்தோட அது சிலைகள் வந்து வடிவமைச்சு அது ஒரு உயிரோட்டமாக நாங்கள் வந்து தத்ரூபமான முறையில் சிலைகளுக்கு கலரெல்லாம் எல்லாமே கொடுத்து வச்சுருக்கோம். விநாயகர் வந்து சயன கோலத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
மொத்தமாகவும் சில்லறையாகவும் நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா 11 அடி சிலை. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா வீர சிவாஜி மாடல் அப்படின்னு சொல்லுவோம்.
அரசாங்கத்தினுடைய சர்டிஃபிகேட்டை வாங்கி நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இதனுடைய உயரம் வந்து 10 அடி வச்சுக்கலாம். இதனுடைய விலை வந்து 12,000. இது இல்லாமல் வந்து இலவசமாக ஒரு அடி விநாயகர் சிலை ஒன்று கொடுக்குறோம். அதாவது பெரிய சிலைகள் எடுக்கும்பொழுது இதுக்காக நாங்கள் வந்து சின்ன சிலை வந்து சின்ன விநாயகர் சிலை வந்து நாங்கள் இது ஃப்ரீயாக கொடுக்குறோம். கிருஷ்ணன் வந்து கோவர்த்தனகிரி மலையை தூக்கிட்டு இருந்த மாதிரியான ஒரு இது வந்து மொத்தம் உயரம் 14 அடி. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 17,000. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பரம்பரையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நான் குலத்தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கேங்க. சிவனுடைய தோளில் வந்து அண்ணனும் தம்பியும் தோளில் அவர் தூக்கிட்டு காட்சியளிக்கிற மாதிரியான ஒரு மாடல் வந்து சிலை செஞ்சுருக்கோம்.
இயற்கை முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ புக்கிங் நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் அளவில் புக்கிங் போயிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்குது. முன்னாடியே நம்மக்கிட்ட வந்து புக்கிங் பண்ணுறவங்களுக்கு இதை சிறந்த ஆஃபராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரேட்டில் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம். நம்ம கலைக்கூடத்தின் பேர் வந்து கற்பக விநாயகர் சிற்ப கலைக்கூடம். நம்ம கலைக்கூடம் வந்து சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அப்படின்ற ஊரில் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் சினிமா தேட்டருனுடைய சைடில் நம்ம குடோன்னு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம குடோனில் வந்து எல்லா விதமான விநாயகர் சிலைகளும் வந்து ரொம்ப குறைவான விலையில் மிகுதியான தரத்தோடு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பரம்பரையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நான் குலத்தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி படிப்படியாக இன்றைக்கி டெவலப் பண்ணி இந்த மாதிரி ஒரு கலைக்கூடமாக உருவாக்கி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓம் கரிமுக கணபதியே அருகம்புல்லில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஒரு பாரம்பரியமாக 25-30 வருஷம் அளவுக்கு மேலே இருக்குங்க. பாரம்பரியமாக பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்.
இப்போ நம்மளுது அரடியிலேருந்து அதிகபட்ச
அரை அடி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இந்த மாதிரி பார்க்குறீங்களா, அந்த மாதிரி பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா விதமான சிலைகள் நம்மக்கிட்ட சிலைகள் இருக்குங்க.
இப்போ நம்மளது அரடினா என்ன ரேட்டுங்க வரும், அதிகபட்சம்னா என்ன ரேட்டுங்க வரும்?
அதாவது அரை அடி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயிலிருந்து இருக்குங்க. 50 ரூபா விலையிலேருந்து பெரிய அளவிலான விலை வரைக்கும். இப்போ உதாரணத்துக்கு பெரிய சைஸ்னால் ஒரு 30,000 40,000 அந்த லெவல் வரைக்குமே நம்மகிட்ட எல்லா விதமான விலையிலையும் சிலை இருக்குது. நம்ம ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால நம்ம வந்து ரொம்ப குறைவான விலையில வந்து நம்ம சிலைகள் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
மகாகணபதிம் மனசா ஸ்மராமி. வசிஷ்ட வாமதேவாதி வந்தித மகாகணபதிம் மகாதேவசுதம் குருகுஹனுதம் மாரகோட்டி प्रकाशं शान्तं महाकाव्यनाटकादिप्रियं मूषकवाहनमोदकप्रियं
பெரிய சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேட்டும் வந்து மற்ற இடங்களோட நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரேட்டை வந்து குறைச்சி கொடுத்துட்ருக்குறோம். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, பெரிய சிலைகள் எடுக்கும்பொழுது இதுக்காக நாங்கள் வந்து சின்ன சிலை வந்து சின்ன விநாயகர் சிலை வந்து நாங்கள் இது ஃப்ரீயாக கொடுக்குறோம். துணை விநாயகர் நாங்கள் சின்ன சிலை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः।
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குடோனில் பல விதமான மாடல்களில் விநாயகர் சிலைகள் இருக்குது. அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி சின்ன அரை அடி சைஸ்லேருந்து பெரிய அளவான சைஸ் வரை எல்லா விதமான சைஸ்லையும் இருக்குது. ஒவ்வொரு சிலையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முறையான கலைநயத்தோட அது சிலைகள் வந்து வடிவமைச்சு அது ஒரு உயிரோட்டமாக நாங்கள் வந்து தத்ரூபமான முறையில் சிலைகளுக்கு கலரெல்லாம் எல்லாமே கொடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற சிலைகள் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுடைய நாம்ஸ் படி இயற்கையான மூலப்பொருட்களால் தயார் பண்ணியிருக்கிறோம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் எந்த விதமான பக்க விளைவுகள் ஏற்படாத மாதிரியான முறையில் சிலைகள் தயார் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து களிமண், கிழங்கு மாவு, பேப்பர் போடுறது மாதிரியான இயற்கையான ஒரு முறையில் தான் நம்ம வந்து சிலைகளும் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லா விதமான சிலைகள் எல்லா விதமான மாடல்லையும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஒரு குடோனில் மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. இது மாதிரி நிறையா நம்மக்கிட்ட குடோன் இருக்குது. எல்லா நிறைய விதமான மாடல் சிலைகள் இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் நேரில் குயிக்காக வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆஃபராக நான் நிறைய ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். அதாவது சிலைகள் விலையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி கொடுக்குறோம். ரெண்டாவது, அந்த சிலைகளுக்கு வந்து ஒரு அடி சிலை விநாயகர் சிலை ஒன்று நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலைக்கூடத்தில் இந்த சிலை நிறைய ஆஃபர் சிலைகள் நம்ம இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா 11 அடி சிலை. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா வீர சிவாஜி மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது வீர சிவாஜி வந்து அவர் வந்து வீரமாக அந்த போர் பண்ணும்போது இதெல்லாம் சிங்கத்தை புலியெல்லாம் அடக்கிற மாதிரியான ஒரு வரலாற்று பதிவுப்படி இந்த சிலை உருவாக்கியிருக்கிறோம். விநாயகரை வந்து சிங்கத்தை வந்து அடக்கிற மாதிரியான மாடல். இந்த சிலையினுடைய உயரம் வந்து 11 அடி. இதனுடைய விலை வந்து 14,000. இது இலவசமாக, இது இல்லாமல் ஒரு அடி விநாயகர் சிலை ஒன்று இலவசமாக கொடுக்குறோம். பாருங்கள், இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து சைன கோலத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதாவது பள்ளி கொண்ட முறையில் அந்த படுத்துட்டு இருக்கிற மாதிரி மெத்தையில் அந்த விநாயகர் உருவாக்கி இருக்கிறோம். இதனுடைய உயரம் வந்து 10 அடி வச்சுக்கலாம். இதனுடைய விலை வந்து 12,000. இது இல்லாமல் வந்து இலவசமாக ஒரு அடி விநாயகர் சிலை ஒன்று கொடுக்குறோம். பாருங்கள், இந்த சிலை நம்மகிட்ட வந்து பெரிய சிலை. அது இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 14 அடி. அதாவது கிருஷ்ணன் வந்து கோவர்த்தனகிரி மலையை தூக்கிட்டு இருந்த மாதிரியான ஒரு வரலாறு இருக்குங்களா, அது மாதிரியான ஒரு கான்செப்டில் செய்யப்பட்ட ஒரு சிலை. இது வந்து மொத்தம் உயரம் 14 அடி. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கனாக்கா 17,000. இதுக்கு வந்து நாங்கள் இந்த சிலைக்கு வந்து கூடுதலாக ஒரு அடி விநாயகர் சிலை ஒன்று இலவசமாக கொடுக்குறோம். இது பாருங்கள், விநாயகர் வந்து குடும்பத்தோடு இருக்கிற மாதிரியான அருள் பாலிக்கிற மாதிரியான ஒரு சிலை. சிவனுடைய தோளில் வந்து அண்ணனும் தம்பியும் தோளில் அவர் தூக்கிட்டு காட்சியளிக்கிற மாதிரியான ஒரு மாடல் இந்த சிலை செஞ்சுருக்கோம். இதனுடைய உயரம் 10 அடி.
வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்கய்யா?
ஓ மகா கணபதியே நமக.
என் பேர் எஸ் ஏழுமலை, ஸ்ரீ கற்பக விநாயகர் கலைக்கூடத்தின் மேனேஜராக இருக்கிறேங்க. இது நான் வந்து தொன்று தொட்டு ஒரு ஃபஸ்ட்டிலிருந்தே வந்து இருந்து இங்கே மேனேஜராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே செய்யப்படுகிற சிலைகள் எல்லாம் இயற்கை முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இயற்கை முறையில் பேப்பர் மாவு, கிழங்கு மாவு கொண்டு களிமண்ணை கொண்டு இயற்கை முறையில் நாங்கள் செஞ்சு நாங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இதனுடைய சிலை வந்து இயற்கையான முறையில் மிக மிக துல்லியமாக வடிவமைக்கப்பட்டு தத்துரூபமாக செய்யப்பட்டிருக்கிறது. மிக இயற்கையான முறையில் செயல்பட்டிருக்கிறது. நாங்கள் எங்கள் கலைக்கூடத்தின் சார்பாக அரசாங்கத்தினுடைய சர்டிஃபிகேட்டை வாங்கி நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் எந்த வித வந்து வேறு கலப்படமான பொருள் எந்த பொருளும் இதில் சேர்த்து செய்யப்படவில்லை.
இப்போ புக்கிங் நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் அளவுல புக்கிங் போயிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்குது. முன்னாடியே நம்மக்கிட்ட வந்து புக்கிங் பண்ணுறவங்களுக்கு இதை சிறந்த ஆஃபராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரேட்டில் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரொம்ப லாங்கிலேருந்துலாம் கூட வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் செலவுகள் அதிகமாகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிலையை வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். பக்தர்கள் அனைவரும் அவங்களுக்கு தேவையான அளவுக்கான விநாயகர் சிலைகள் நம்ம எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாம் வந்து தேவையான அளவு ஆர்டர் பண்ணி விநாயகர் சிலையை வாங்கிட்டு போய் சிறப்பான முறையில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி விநாயகருடைய அருள் பெற்று எல்லாம் அனைத்து வளங்களும் பெற்று வாழ விநாயகர் வாழ்த்துக்களோட அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள், நல்ல வாழ்த்துக்கள். கும்பிடு.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.